ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே மயிலை கிடாரி கன்றுங்க. பல் போடாத கிடாரி, ஜோடி கிடாரி கன்றுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை கிடாரி கன்றுங்க. தலையத்து கிடாரி, 9 மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு 20 to 25 நாளுக்கு உள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கெடேரி தரமான கெடேரிங்க. நல்ல கெடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல் பால் பல்லுங்க. நான் பல் போடாத கெடேரி. அடர் தீவனம் தாலி தீவனம் கெடேரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்ல கை பழக்கமான கெடேரி. இந்த கொம்பு ரெண்டு நல்லா ஒரே ஓர்ஸாக வருங்க. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. புறவை ஏத்தமான கிடாரி. நல்லா அழுத்தமான வெயிட்டான கிடேரிங்க. திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. மடி வந்து நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. நல்லா மடிச்சிட்டு இருக்குது. தெளிவான கிடேரிங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரியோட தாய் வந்து நம்ம தான் கொடுத்தோம். இது சந்தனப்பிள்ளை மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. இதோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4 சாயந்தரம் 3 7 லிட்டர் பால் கறந்ததுங்க. இந்த கன்று மாடு இந்த அதோட தாய் லோக்கல்லே கொடுத்து அந்த கண்ணை வாங்கி நம்ம கொடுத்து மறுபடியும் கண்ணை நம்மளே வாங்கிட்டு வந்துட்டோங்க. தெளிவான கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயும் நல்லா கறவை திறன் வரும். இது தாய் வந்து 4 3 கறந்துருக்குது. கண்டிப்பாக தலையத்துலேயும் 2 1.5 தலையசாக கறக்குங்க. குணம் நல்ல குணங்க. எங்கே தொட்டு எங்கே நீனாலும் நல்ல உடம்பு குச்சம் மேல் குச்சம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. குணத்தில் வந்து 1000ல் ஒரு கிடேரிங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை கிடாரி கன்றுங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரி கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று வந்து கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. தெளிவான கிடாரி கன்றுங்க. 5 மாதம் சினைங்க. செனை கால்நடை டாக்டர் வச்சு செனை உறுதி பண்ணியாச்சு. 5 மாதம் சினைங்க. இது வந்து மயிலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. தெளிவான கன்றுங்க. 5 மாதம் ஆகுதுங்க. கிடேரி நல்லா அழுத்தமான கிடேரி, நல்லா வெயிட்டான கிடேரிங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான கிடேரிங்க. நல்லா பால் மயிலையில் லட்சணமான கிடாரி கன்றுங்க. கொம்பு ரெண்டும் ஒரே சீராக இருக்குது. முகம் நல்ல முகங்க. தாடை அருந்தாடை, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி கீழே நிலங்கூட்டுற அளவுக்கு இருக்குதுங்க. நல்ல கிடேரி நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான கிடேரிங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. 4 மாதம் முடிஞ்சு 5வது மாதம் செனை நடப்புங்க. செனைக்கு 100% கேரண்டி. தெளிவான கிடாரி கன்றுங்க. இந்த கிடாரி கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மயில கிடாரியோட விற்பனை விலை 43 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். ரெண்டும் ஒரே இடத்துல இருந்ததுங்க, ஜோடியாக இருந்தது. நீங்கள் ஜோடியாக கூட கொண்டு போய் விடலாம். ரெண்டும் ஒரே இடத்துல அக்கா தங்கச்சி மாதிரி ஜோடியாக இருந்ததுங்க. ரெண்டுமே நல்லா கைப்பழக்கமான கிடேரி. அரை தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. உடம்பு கூச்சம் மேல் கூச்சம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. ரெண்டுமே சோ குவாலிட்டியில் தெளிவாக வந்து சேருங்க. நாளைக்கு பின்னாடி மாடாக வரணும் நல்லா தெளிவாக வந்து சேருங்க. லட்சணமான கிடாரி கன்றுங்க. ரெண்டுமே பால் வர்க்கமான மாட்டோட கன்று தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுடுங்க.